வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான weekly task angel and demon task நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துட்டோம் காலையிலேயே. ஸோ இந்த ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிபி 6லயும் சரி அல்டிமேட்லயும் சரி ஒரு பயங்கரமான கண்டென்ட் அண்ட் டிஆர்பி கொடுத்த ஒரு டாஸ்க்னு சொல்லலாம். ஏகப்பட்ட சண்டைகள் இதுல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இந்த சீசன்ல வருமா அப்படிங்கிறது வந்து முதல்ல யார் யார் ஏஞ்சலா இருக்காங்க, யார் யார் டீமண்டா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாதானே இவங்க வந்து சண்டை போடுவாங்களா அப்படின்னு நம்ம வந்து கணிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த வீக்ல இந்த வீக்லி டாஸ்க்ல ஏஞ்சல்ஸ் யாரு டீமன்ஸ் யார் இருக்காங்க அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி exclusive update and live update போற நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் வந்து சொல்லிடுறேன். இந்த ஏஞ்சல்ஸை கேட்டோன்னே உங்க மனசுல என்ன தோணுது, ஒருத்தவங்க வேற சொல்றேன், உங்க மைண்ட்ல என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல போட்டுவிடுங்க, சரியா? முதல்ல ஏஞ்சல்ஸ் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்தினுடைய தலைவர் அதாவது கேப்டன் இருக்காரு, ஜெஃப்ரி இருக்காரு, இரண்டாவது விஜே விஷால் இருக்காரு, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி இருக்காங்க, அன்சிதா இருக்காங்க, பவித்ரா ஜனனி இருக்காங்க, சத்யா இருக்காங்க, ரயான் இருக்காங்க, ரஞ்சித் இருக்காங்க. எனக்கு என்னமோ இது வந்து ஏஞ்சல்ஸ் டீம் மாதிரி தெரியல. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அடுத்த வாரத்துல இருந்து எவிக்ட் ஆக போறவங்க மாதிரியே ஒரு லிஸ்ட்டை வந்து அந்த இடத்துல ஏஞ்சல்ஸ் டீம்ல வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த ஏஞ்சல்ஸ் லிஸ்ட்டை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுருக்கேன். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா டீமன்ஸ் லிஸ்ட், அதாவது அந்த அரக்கர்கள் கேட்டகரின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இரண்டாவது கேட்டகரி. இந்த கேட்டகரியில யார் யார் இருக்கா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அரக்கர் கேட்டகரியில முதல்ல போட்டிருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவை போட்டிருக்காங்க. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா அரக்கர்கள் கேட்டகரியில அந்த டீமன்ஸ் கேட்டகரியில போட்டிருக்காங்க. இரண்டாவது மஞ்சரி, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா, நான்காவது வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின், அப்புறம் ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா, அப்புறம் ராணவ், அப்புறம் முத்துக்குமரன், தீபக், அருண் பிரசாத் இப்படிங்கிற 9 பேரை வந்து பாத்தீங்கன்னா டீமன்ஸ் டீம்ல வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். ஆட்களை வந்து டீமன்ஸ் வந்து ஏஞ்சல்ஸ் பக்கம் மாத்துறோம். டீமன்ஸ் 9 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க வீட்டுக்குள்ள ஏதாவது எடுக்க வருவாங்க, ஏதாவது திருட வருவாங்க, இல்லைன்னா ஆட்களை பிடிக்க வருவாங்க. அந்த மாதிரி கான்செப்ட்ல வரும். 2 வீடா இருக்கும். டீமன்ஸ் வந்து ஏதாவது ஏஞ்சல்ஸ் ஏதாவது பவர் கவர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும், அதை திருடுற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டாஸ்க்ல நிறைய வரும். அதே மாதிரி ஜெயில் வரும். ஏஞ்சல்ஸ் வீட்டுக்குள்ள வர்ற டீமன்ஸ் வந்து பிடிச்சி அடைச்சு போறதுக்கான ஜெயிலு, இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயங்கள்லாம் வந்து மாற்றப்படும். ஸோ வெயிட் பண்ணி எப்படி இதை பண்றாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இந்த ஏஞ்சல் அண்ட் டீமன்ஸ் வந்து அப்டேட் கொடுத்துருக்கேன் இல்லையா. ஸோ இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஏஞ்சல்ஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, இந்த டீமன்ஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இந்த டாஸ்க்ல இவங்க சண்டை போடுவாங்களா இல்ல இந்த டாஸ்கையும் சப்பையா முடிச்சு விட்டுருவாங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.